Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கரும்பு ஜுஸ் பிஸ்னஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் கரும்பு ஜூஸ் பற்றி சொல்கிற எல்லா விஷயங்களையும் உங்களால் உங்களால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா பிஸ்னஸ்க்கு மாதிரி தான் கரும்பு ஜூஸ்க்கும் கூட இடம் வந்து ரொம்பவே முக்கியமானதுங்க. நீங்கள் எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே நல்ல ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடிய கூட்டமான நெரிசலான ஒரு பகுதி, இந்த இடங்களில் நீங்கள் கடை வைத்திங் வச்சிங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ரன் ஆகும். அதே மாதிரி தான் கரும்பு ஜூஸ்க்கு இதுக்கும் வந்து நல்ல ஃபேமஸான இடங்கள், அதே மாதிரி கூட்டம் நெரிசல் ஆன இடங்கள், இந்த மாதிரி இடங்கள் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். அப்புறம் வந்து நெடுஞ்சாலை ஓரங்கள், சாலை ஓரங்கள், பஸ் ஸ்டாண்ட்ஸ், காலேஜ்க்கு வெளியே, ஸ்கூலுக்கு வெளியே, இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் கடை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே பிஸ்னஸ் ஆகும். திருமண விழாக்களுக்கு வெளியே, திருமணம் நடக்குது அப்படின்னா அந்த இடங்கள்ல வாங்குவாங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் போடலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான மிஷின் மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எல்லாத்துக்குமே தெரியும். ரோட்டோரமாக நம்ம கண்டிப்பாக பார்த்துருப்போம் அந்த மிஷின் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபதாயிரம் வருங்க. இதுவே நீங்கள் செகண்ட்ஸில் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரத்தில் கூட வாங்கிக்கலாம் அந்த மிஷினு. அந்த மிஷின் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு இடமும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க, மிஷினும் வாங்கிட்டீங்க. அடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் வந்து கரும்புங்க. கரும்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா விளையிற இடமா பார்த்து ஹோல்சேலில் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும். இந்த இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து எப்பயுமே ம வருஷத்தில் இருக்க பன்னெண்டு மாதங்களும் கரும்பை விளைய வச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த கரும்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை தயாரிக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரைகள், வெல்லம், இதெல்லாமே தயாரித்து தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கரும்புக்கு இதுக்கும் இந்த இதே கரும்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா. இந்த கரும்பு பார்க்க வந்து ஒல்லியாக அதே மாதிரி வந்து குச்சி மாதிரி தாங்க இருக்கும் இந்த கரும்பு. இந்த கரும்பு தான் வந்து கரும்பு ஜூஸ் போடுறதுக்கு அதிக அளவில் யூஸ் பண்ணப்படுது. நீங்கள் நாட்டு சர்க்கரை தயாரிக்கிற இடம், அதே மாதிரி சர்க்கரை ச சுகர் ஃபேக்ட்ரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இடங்களை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு இருபது கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து கரும்புகள் அதிக அளவில் விளைவிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு போய் நீங்கள் நேரடியாக விவசாயிகள்கிட்ட போய் நாலஞ்சு விவசாயிகள்கிட்ட கேட்டு விசாரித்து குடு எங்கே ரேட் கம்மியாக வருது, கரும்பும் எப்படி இருக்குது, தரமானதாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து நீங்கள் உங்கள் கடைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் ஜூஸ் போடும்போது லெமனும் இஞ்சியும் சேர்த்து போட்டிங்க அப்படின்னா அதோட கரும்பு ஜூஸோட டேஸ்ட் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கஸ்டமரும் அதிக அளவில் கிடைப்பாங்க. அதே மாதிரி இந்த மிஷின் ரோட்டோரமாக இருக்கிற மிஷின் இல்லாமல் சில கடைகளில் நிறைய இடங்களில் வித்தியாச வித்தியாசமான மிஷின்ஸ் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் என்னால் போட முடியும் அப்படிங்கிறவங்க வந்து வாங்கி அந்த மிஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணலாங்க. குறைஞ்சது அந்த மிஷின்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா முப்பது, நாற்பது, ஐம்பது அந்தளவுக்கு ரேஞ்சில் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அதுவும் வந்து ஒரு நாளைக்கு அந்தளவுக்கு ஜூஸ் போட்டு உங்களுக்கும் கொடுக்கும். டைமை நல்லாவே சேவ் பண்ணியும் கொடுக்குங்க. நீங்கள் நல்லா ரொம்ப ஃபேமஸான ஒரு சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெரிய மிஷின்ஸ், ஈ சீக்கிரமாக ஒர்க் பண்ணுற மிஷின்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு நூறு ஜூஸ் விற்றா கூட ஒரு ஜூஸோட விலை இருபது ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குங்க. அதுவே வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போது இன்வெஸ்ட் பண்ணுற அந்த மிஷினு, அதுக்கப்புறம் அந்த கரும்பு, லெமன், அது இல்லாமல் மற்ற செலவுகள் இதெல்லாம் போக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது முப்பதாயிரம் அப்படி இல்லைன்னா இருபதாயிரம் கண்டிப்பாக நிற்குங்க. இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தாங்க. கண்டிப்பாக இதுக்கான இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் இருந்தாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க. நல்லா வருமானத்தை பார்க்க முடியுங்க. அதே மாதிரி இது வந்து மழைக்காலங்கள், அதே மாதிரி பனிகள் பெய்யக்கூடிய காலங்களில் மட்டும்தான் இந்த கரும்பு ஜூஸ் பிஸ்னஸ் வந்து அந்தளவுக்கு ஓடாது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டைம்லேயுமே வந்து கரும்பு ஜூஸ் பிஸ்னஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.